ஒரு மாநில அரசியலில் ஒரு நூத்தி அறுபத்தி ஒரு பேர் அதிகாரம் மிக்கவர்களாக ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால், அப்போ சமூக நீதி என்பது இன்றைக்கு இவர்களிடம் பட்டு எப்படி சின்னாவண்ணப்பட்டு கிடக்கிறதுங்கிறது ஒன்று. ஒரு குடும்பத்தினுடைய ஆதிக்கத்தை ஒத்துக்கொள்கிற தொண்டர்களை மட்டுமே திமுக வளர்த்திருக்கிறதுன்னு தான் சார் இங்க யதார்த்தம். அது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு சொல்லுவாங்க. ஆண்டான் அடிமை அந்த நிலையை நோக்கி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தொகுதியில் நில்லுங்க. ஏன் அந்த தொகுதியை விட்டு வேற தொகுதிக்கு இவங்க மாற மாட்டேங்கிறாங்க? நாளைக்கு வந்து கடையநல்லூர்ல நிக்க சொல்லுங்க ஸ்டாலின். அதிமுக இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிற போது தங்கத்தை கொடுத்தா மட்டும்தான் சார் உடனடியாக பொருள் கிடை பணம் கிடைக்கும். அப்படிப்பட்ட திட்டத்தை நீங்க நிறுத்தியிருக்கீங்கன்னா பெண்ணிய பொருளாதாரத்தில், பெண்களுடைய தன்னம்பிக்கையில், அவர்களுடைய முன்னேற்றத்தில் எவ்வளவு பெரிய பின்னடைவை செய்திருக்கிறீர்கள். கண்டிப்பாக கருணாநிதி குடும்பத்தார் அல்லாதோர்க்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டிய மிகப்பெரிய காலம்தான் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளில் தமிழ்நாட்டு மக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழியாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்றேன்.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு அதிவீர ராமபாண்டியன் வழக்கறிஞர் நிகழ்வு இணைகிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
திமுகவுடைய இளைஞரணி செயலாளர், குறிப்பாக தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கான பிறந்தநாள் விழா கொண்டாட்டம்லாம் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. முதற்கட்டமாக இந்த பிறந்தநாள் விழா என்பது அரசியல்ல இருந்து நீங்க கவனிக்கிற பொழுது இது ஒரு வாரிசு அடிப்படையில இந்த விழாக்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அவர் கொடுக்கப்பட்ட பொறுப்பு எல்லாமே வாரிசு அடிப்படையில அப்படின்றது சரியா?
நூறு சதவீதம் அதுதான் உண்மை சார். ஒரு உதாரணத்தோடு சொல்லுவோமே, அதாவது அந்த எயிட்டீன் நைன்டி டூவில் கிருஷ்ணராவ் என்கின்ற ஒரு கலெக்டருக்கு நிகரான பதவியில் இருந்தவர் ஒரு பிராமணர், தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த நூற்றி அறுபத்தி ஓரு பேருக்கு அவருடைய அந்த அரசு பதவியை வைத்துக்கொண்டு வேலை வழங்கினார்.
ம் ஆமா சார், பெரும் அதிர்ச்சி. அது நடுவில் நம்ம பேச பொருளா மாறிடுச்சு இல்லையா?
ஆமாம், மாறுச்சு.
ஆமா
அப்போ அந்த அது குறித்து ஆங்கில ஆட்சியாளர்களுக்கு ஒரு அன்றைக்கு உங்களை போன்ற ஒரு அரசியல் ஒரு ஒரு ஈடுபாடு இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு கடிதம் எழுதினார்.
ம்
இந்த மாதிரி உறவு முறையை மிக தெளிவாக குறிப்பிட்டு அந்த நூற்றி அறுபத்தி ஒரு பேருக்கும் இடையிலான உறவு முறையோடு என்னென்ன உறவு முறை என்றெல்லாம் கொடுத்து சொன்னாங்க.
உறவு என்ன?
அப்போதான் பிராமணர் அல்லாதோர் நலச்சங்கம் என்கின்ற ஒரு தேவை ஏற்பட்டது என்று சொல்லி அந்த சங்கத்தை கொடுக்குறாங்க.
சரி. ம்.
அது நான் பிராமின் மேனிஃபெஸ்டோன்னு சொல்லுவாங்க. அதை வெளியிட்டு இப்படி அது அறி அப்போ இப்படியெல்லாம் இருக்கணும்.
பார்ப்பனர் அல்லாத தே அறிக்கைன்னு.
ஏன்னா அனைத்து சமூகத்தில் இருக்கிறவர்களுக்கும் அவரவர்களுக்கான பெற்றிருக்கிற கல்வி தகுதி, அறிவு, அதற்கு தகுந்த மாதிரி பதவிகளிலும் அவர்களை கொண்டு வந்து வைக்க வேண்டும். கல்வி தகுதி குறைவாக இருக்கிறது என்பதற்காகவே அவர்களுக்கு இந்த பகுதிக்கு தகுதியற்றவர்கள் என்கின்ற நிலை வரக்கூடாது. அனைவருக்குமான இந்த வாய்ப்பு இருக்கணும்னா அந்த சங்கம் வருகிறது பிற ஜாதி.
சரி.
அதே மாதிரி இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதே நிலை இப்போ வந்திருக்கிற மாதிரி உணர்றோம். எப்படின்னா, கருணாநிதியினுடைய குடும்பத்தில் நேரடியாக இத்தனை பேர், உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின், அடுத்து கனிமொழி, அவருடைய தயாநிதி மாறன், இவர்கள், இது ஒரு முதல் வட்டம் என்றால், அதிகார வட்டத்தில் மறைமுகமாக இருந்து இயக்கக்கூடியவர்கள்.
எப்படின்னா ம்
இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஃபேமிலி ட்ரீ எடுத்து பார்த்தா அதுவும் ஒரு கிட்ட நூற்றி அறுபத்தொன்னுக்கே போகுது.
ம்
கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தோரு பேர் போகிறாங்க. ஒரு மாநில அரசியலில் ஒரு நூற்றி அறுபத்தி ஒரு பேர் அதிகாரம் மிக்கவர்களாக ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால், அப்போ சமூக நீதி என்பது இன்றைக்கு இவர்களிடம் பட்டு எப்படி சின்னாவண்ணப்பட்டு கிடக்கிறதுங்கிறது ஒன்று.
ம் ம்
முழுக்க முழுக்க அரசு வாரிசு என்கின்ற அடிப்படையில் மட்டுமே இந்த பதவி கிடைத்திருக்கிறது என்று ஒன்று. அடுத்து இந்த கொள்கைகளெல்லாம் இன்றைக்கு எந்த அளவில் காற்றில் விடப்பட்டிருக்கிறது?
கொள்கைன்னு அதை நீங்க சொல்றீங்க.
நான் வந்து ஐ மீன் அந்த ஒரே குடும்பத்தில் இருந்தவர்கள் அதி அதாவது அதுக்கு அரசு உத்தியோகத்தில் அதிகாரம் செலுத்தக்கூடாது என்கின்ற அந்த நிலை போய் இந்த அரசியல் அதிகாரத்தில் ஒரே குடும்பத்தினர் இவ்வளவு அடர்த்தியா இருக்கிறாங்கன்னா அதை உடைப்பதற்கு தானே இந்த திராவிட இயக்கங்கள் தோன்றியது.
ம் ம் ம்
அந்த திராவிட இயக்கத்தில் அதே நிலையை மீண்டும் இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள்னா, அப்ப இன்றைக்கு தமிழகத்திற்கு தேவையான மேனிஃபெஸ்டோ என்னது? நான் கலைஞர் ஃபேமிலி மேனிஃபெஸ்டோ தான்.
இல்ல சார், அவங்க தரப்புல என்ன சொ
கருணாநிதி குடும்பத்தார் அல்லாதாருக்கான நலத்திற்கான மேனிஃபெஸ்டோ தான் இன்றைக்கு தேவை.
இல்ல சார், திமுகவில் இருக்கக்கூடிய திமுகவுடைய மாவட்ட செயலாளர் தொடங்கி வார்டு பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகி வரை எல்லோருமே திரு உதயநிதி அவர்களுடைய செயல்பாடை வருகையை ஆதரிக்கிறாங்க, ஏற்கிறாங்க.
ம் ம் ம்
அடுத்து அவர் தான் முன்னிறுத்தப்படணும் திமுகவுல இருந்துன்றதுல பெரும் முயற்சியோட இருக்காங்களே சார். கட்சி முழுமையா ஏத்துக்கிட்டாங்க.
ம்
சரி, மக்கள் கிட்ட அவரை கொண்டு போய் நிறுத்தினா மக்களும் வாக்களிச்சு அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க சட்டமன்ற உறுப்பினரா. இன்னைக்கு அமைச்சரா இருக்காரு. இதுல எங்க ஜனநாயகம் அடி வாங்குது? மக்களுடைய ஆட்சியில நடந்துட்டு இருக்கு.
சூப்பர், நல்ல கேள்வி,
கட்சியும் ஏற்றுக்கொண்டது, மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள் இல்லையா? கட்சியில எந்த குழப்பமும் கிடையாது.
நல்ல கேள்வி சார். நான் மறுபடியும் அந்த உதாரணத்துக்கு போகிறேன்.
சரி.
அந்த அதிகாரி நியமித்த அந்த நூற்றி இருபத் அறுபத்தோரு பேரும் பதவி அரசு சம்பளம் வாங்கி ரிட்டையர்ட் ஆகி சிறப்பாக முடிச்சிட்டாங்க. அதனால் அந்த பணி நியமனம் எல்லாம் செய்து அவர்கள் முழு டெனூரையும் முடித்து விட்டார்கள். அது தவறு இல்லைன்னு சொல்லலாமா சார்?
இல்லை சார், ஒரு அரசு பதவியில ஒருத்தர் இருக்காரு, அரசு பொறுப்புக்கு வர்றாரு, வேலையாளா வர்றாருன்னா அவருடைய வாழ்நாள் காலம்ன்றது ரொம்ப அதிகம் சார்.
ம் இல்லை, அதை சொல்ல வரல.
இங்க இங்க இவருக்கு பொருந்தாது இல்லையா? அதிகபட்சம் ஐந்து ஆண்டு இருக்க போறாரு, அடுத்து மாற்ற போறாங்க.
ஐந்து ஆண்டுகளில் நீங்க ஐந்து ஆண்டுகள் என்றாலும் அத்தனை மக்களுக்குமான அரசியல் அங்கீகாரம் அதில் இருக்கணும். ஏன்னா ஐந்தே ஆண்டு தான். அப்போ மற்ற மக்களுக்கான அங்கீகாரம் எவ்வளோ அடர்த்தியா இருக்கணும், அதை விட இதுல ஜாஸ்தியா இருக்கணுமே. நீங்க அந்த அளவீடுல பாருங்க. அப்போ
இன்னைக்கு நூற்றி முப்பத்தெட்டு பேர் அ திமுகவுல சட்டமன்ற உறுப்பினரா எம்எல்ஏவா இருக்காங்கன்னா நீங்க எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப குறைவு தானே சார். நூற்றி முப்பத்தெட்டு பேருமா சார் கலைஞருடைய குடும்பத்துல இருக்காங்க சார்.
ஆஹ் அது அதாவது நூத்தி அப்படி இல்லை, நீங்க நூத்தி முப்பத்தெட்டு பேரை எம்எல்ஏவாக்கி வைத்திருக்கிறது கருணாநிதி குடும்பம் என்றுதான் சொல்லணும்.
தர்க்க ரீதியாவே அடிப்படுது இல்லையா சார் இது?
நீங்க என்ன நீங்க அந்த கண்ணோட்டத்துல ஒரு அரசியல் கட்சி நான்கைந்து தலைவர்கள் அல்லது தலைவர்களுடைய குழு இப் அவர்களெல்லாம் முடிவெடுத்து ஒரு விஷயத்தை கொண்டு கட்டமைத்து கொண்டு வர்றாங்கன்னா இயக்க ரீதியான அது உணர்வு. ஆனால் நீங்க ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு நபரை பிடித்தால் அவருக்கு இத்தனை எம்எல்ஏக்கள் கொடுக்க கொடுக்கிறார்கள். இது யாருடைய கோட்டாவில் வந்த எம்எல்ஏ? கிச்சன் கேபினெட் எம்எல்ஏவா, இளைஞரணி எம்எல்ஏவா, இல்லை சீனியர் ஸ்டாலினுடைய எம்எல்ஏவா, யார் தரப்பு?
மத்தவங்களும் இருக்காங்க சார். அவன் ரொம்ப மூத்த அரசியல்வாதிகள்லாம் இருக்கு சார்.
ஆமா, செல்வி அவங்களுக்கும் சில ரிசர்வேஷன் இருக்கு, அவருடைய தமிழரசனுக்கு ரிசர்வேஷன் இருக்கு.
போற போகல என்ன வம்பல மாட்டி விட்டுறாதீங்க சார் நீங்க. மற்ற மூத்தவர்கள்லாம் இருக்காங்க சார், எல்லாரையும் கலந்து ஆலோசிக்கிறாங்க.
யாரை கலந்து ஆலோசிக்கிறது?
அதுவும் குறிப்பா துரைமுருகன் மாதிரியான ஆட்கள் எல்லாம் மூத்த அரசியல்வாதிகள், அவங்களெல்லாம் கலந்து ஆலோசனையா முடிவு பண்றாங்க.
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அது ரா ராஜா வந்து மிக தெளிவாக ஒரு விஷயத்த சொல்றார்.
சொல்லுவாய். ஆ
என்ன சொன்னார்னா, ஒரு இதே போன்ற ஒரு பேட்டியில தான் இவங்களை நியாயப்படுத்துறதுக்காக மகாத்மா காந்தி கூட பிர்லா டாடா பிர்லாவின் மாளிகையில் இருந்து கொண்டுதான் அரசியல் செய்தார்.
ம் ம் ம்
அப்போ அவ்வளோ வசதியும் பணமும் இன்னைக்கு அரசியல்ல அவ்வளோ தேவையா இருக்கான், அப்பவே தேவையா இருந்துச்சான்.
இப்பவும் தேவையா யதார்த்தத்தை பேசியிருக்காருல்ல சார்.
ஆஹ் அதனால அத்தகைய பொருளாதாரத்தை கருணாநிதி குடும்பம் வைத்திருக்கிறது.
அதானே சார் களம் அதுவா தானே இருக்கு
அந்த குடும்பத்திலிருந்து தலைவர்கள் வருகிறார்கள்.
சார். களம் அப்படி இருக்குன்றது சார். நீங்க நான் மறக்கல, களம் அப்படி தானே சார் இருக்கு.
அதைத்தான் சொல்றேன். ஆஹ் அப்படி அப்படி இருக்கக்கூடிய
நீங்க ஐயா நல்ல கண்ணும் இந்த பக்கம் விஜய் வர்றாருன்னா மக்கள் யாரை நோக்கி ஓடுவாங்க?
இல்லை சார்,
தியாகம்னு ஒண்ணு இருக்கு, ஆனா மக்கள் யாரை நோக்கி ஓடுறாங்கன்னு இருக்கு இல்லையா?
ஆ அதைத்தான் அதை தான் சொல்ல வரேன். அப்போ அப்படி ஒரு காலகட்டம் வந்ததாலேயே தொடர்ந்து அந்த உச்சபட்ச அதிகாரத்தில் திமுகவை தீர்மானிக்கிற கிட்ட கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலன்னு வைங்க.
ஐம்பது ஆண்டு காலம் அம்மன் தாண்டிட்டாங்க
அவ்வளோ ஆண்டு காலம் ஒரே குடும்பம் அந்த அரசியல் அதிகாரத்தை கொண்டு செல்வ செழிப்பாக இருக்கிற போது அது எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு சொல்ல வரேன். ஒரு அரசியல் இயக்கம் ஒரு குடும்பத்திடம் சிறைப்பட்டு கிடக்கிறது.
இல்ல சார். திமுகவில் இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளரும் அடிப்படை உறுப்பினர் இருப்பார்ல சார், உறுப்பினர் கார்டு இருக்கும்ல சார், அவர் கொண்டாடுறாரு சார்.
ம் சார்
அவர் உதயநிதியை ஏற்கிறாரு, கொண்டாடுறாரு சார், மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு சார்.
சார் நான் இல்லை நான் என்ன சொல்றேன்னா, இல்ல ஐம்பது ஆண்டுகளில் ஒரு இயக்கத்தில் ஒரு குடும்பத்தினுடைய ஆதிக்கத்தை ஒத்துக்கொள்கிற தொண்டர்களை மட்டுமே திமுக வளர்த்திருக்கிறதுன்னு தான் சார் இங்க யதார்த்தம்.
சார்?
நாம வந்து என்ன பண்றோம் இப்போ அப்படி இருக்குங்கிறதுல
தேர்தலை சந்தித்து மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க சார். ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆகியிருக்காங்க சார். தெரியாதா கலைஞருடைய மகன் தான் ஸ்டாலின் அவர்னு
இல்ல, அதான் சொல்றேன். நீங்க அவருடைய மகன்தானா இவர் என்று தெரியுமா தெரியா தெரியுமா தெரியாதாங்கிறது இல்லை இங்க.
மக்களுக்கு தெரியும் இல்லையா?
இப்ப நீங்க அந்த யதார்த்தத்தை நோக்கி வர்றோம் அப்படின்னு சொல்ற போது அப்ப இவருக்கான பணி இப்போ ஒரு ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் ஒரு சாதாரண திமுக உறுப்பினருடைய குடும்பத்தில் இருந்து வந்தால் முதல்ல அவருக்கு இந்த தொகுதியை கொடுப்பாங்களா அப்படிங்கிற அடிப்படையில் யோசிங்க. அவருக்கு இன்றைக்கு பணி செய்கிறது போல அங்கே உள்ள நிர்வாகிகள் வேலை செய்வாங்களான்னு யோசிங்க. அப்போ இது முழுக்க முழுக்க நீங்கள் மக்கள் விரும்பி ஓட்டு போட்டு வந்து அப்படி எடுத்தாங்க அப்படி ஜனநாயக முறையை நீங்கள் கேலி செய்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் இந்த கேள்வி கேட்கறது யதார்த்த நிலைங்கிறது என்ன சார்? அவர்கள் அந்த கட்சி நடத்துவதற்கான பண வசதியிலேருந்து எல்லாம் திமுக குடும்பத்துக்கிட்ட இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஆசிய பணக்காரர்கள் வரிசையில் இருக்காங்க. அவங்கள விட்டால் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் எஜமானை பார்த்து ஐயா வாங்க எஜமானே, நீங்கள் வர்றது தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிற ஆண்டான் அடிமை அந்த நிலையை நோக்கி திமுக தன்னுடைய தொண்டர்களையும் இழுத்து கொண்டு போகிறது. அதனால தான் சொல்கிறேன், கருணாநிதி குடும்பத்தார் அல்லாதோர் நலம் பெற வேண்டும் என்பதுதான் வருகிற காலத்தில் மிகப்பெரிய அரசியல் புரட்சியாகவும் கோரிக்கையாகவும் இருக்க போகிறது. ஏனென்றால் அனைத்து தொழில்களிலும் இன்றைக்கு ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், இப்படி அவர்கள் காலடிப்படாத இடமே இல்லை என்கின்ற அளவுக்கு ஆக்கிரமிக்கப்பட்டு கிடக்கிறது தமிழகத்தினுடைய நிலைனா, கண்டிப்பாக கருணாநிதி குடும்பத்தார் அல்லாதோருக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டிய மிகப்பெரிய காலம்தான் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளில் தமிழ்நாட்டு மக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழியாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்றேன். அரசியலுடைய இதை புரிதலாக பார்த்தால்
திரு திரு உதயநிதி அவர்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து மக்கள் வர தேர்தலில் வாக்களிப்பாங்களா, இல்ல வாரிசுன்ற அடிப்படையில புறக்கணிப்பாங்களா?
சார், செயல்பாடுகளை பொறுத்துன்னா வாக்கே விழாது.
இப்ப எப்படி சார் ஓட்டு போட்டாங்க உதயநிதி?
அதை தான் சொல்ல வரேன். அது திமுக கட்சியின் அவர்கள் தங்களுடைய இளவரசருக்கான அந்த கவனிப்பை கவனிச்சதுனால விழுகிற ஓட்டுகள் தானே ஒழிய
எப்படி வாக்களிப்பாங்க? அது பெரிய தப்பாயிடுங்க சார்.
கிடையாது
வாக்களித்த ஒவ்வொரு மக்களும் வேதனைப்படுவாங்களே சார் இதை பார்த்துட்டு.
சார். நிச்சயமாக அவர்கள் வேதனை வேதனை படமாட்டார்.
வேதனைப்பட மாட்டாங்களா மக்கள்?
ஏன்னா அவர்கள் இல்ல, அதான் சொல்ல வரேன்.
வாக்களித்து ஒருத்தர் சட்டமன்றத்துக்கு அனுப்பி பிரதிநிதியா
இல்ல அவங்களுக்கு இது மிக தெளிவா தெரியும் சார். ஆமா, இங்க இப்படிதான் நடக்குது, நாங்க என்ன ஒரு ராஜ்யத்தையே இருத்தி ஒரு பெரிய ஒரு ராஜா குடும்பம் மாதிரி இருக்கு சார், அதை எதிர்த்து நாங்க என்ன சார் செய்ய முடியும்?
தோற்கடிக்கலாமே சார். அதற்கு மாற்று சார், எல்லா தொகுதிகளிலும் திமுக ஜெயிச்சாலும் திரு உதயநிதி அவருடைய தொகுதிகள்ல அவர் தோற்கடிக்கலாமே சார் மக்கள்.
அதான் அப்படி இல்ல, அதான் சார்.
இன்னொரு வேட்பாளர் இருக்கார் இல்லையா, அவ்வளவு பலவீன கட்சியா சார் அதிமுக?
இல்ல அது அது அப்படி கிடையாது சார். அதாவது சார் இல்ல, உதயநிதியை வீழ்த்துறது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது.
உதயநிதியை வீழ்த்தவே முடியாது அதிமுகவால. ஆ சரி
ஆனாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்ப அதிமுகவுக்கும் இந்த திமுகவுக்குமான ஆட்சி மாற்றத்தில் இந்த வாக்குங்கிறது மிக குறுகிய வாக்குகள் தான் என்பதை அடிப்படையில் கொண்டு அவர்கள் இந்த தேர்தலில் ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் ஒழிய, இதை வந்து திமுகவில் உதயநிதி ஸ்டாலினை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்வதற்கான அசன்ட்டா இதை எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதை வந்து இல்ல
சார், அந்த அந்த தொகுதி மக்களும் தமிழர்கள் தான், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தான் சார்.
சார், அப்படின்னா அந்த தொகுதியில ஏன் நிற்கிறாங்கங்கிற உண்மையான அந்த தொகுதியில இருக்கக்கூடிய வாக்காளர்கள் சதவீதம் ஏன் அந்த தொகுதியை விட்டு வேற தொகுதிக்கு இவங்க மாற மாட்டேங்கிறாங்க?
என்ன
நாளைக்கு வந்து கடையநல்லூர்ல நிற்க சொல்லுங்க ஸ்டாலின், அங்கேயும் இஸ்லாமியர்கள் அதிக அளவில் இருக்காங்க, மாற முடியுமா? இல்லை வேற தொகுதியில் நிற்க முடியுமா? அப்போ உங்களுடைய வாக்கு வங்கி எதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்து நான் போய் நின்று நான் ஆயிட்டேன் பார்த்தீங்களா, தமிழ்நாட்டுக்கெல்லாம் அது பொருந்தும்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தொகுதியில் நில்லுங்க, இது நடக்குமா?
தொகுதி மாறுறது ஒரு சிக்கலா சார்? அவங்க பண்ணலனா பண்ணலாம் சார், கண்டிப்பா பண்ணலாம், எல்லாவற்றுக்கும் வாய்ப்பு இருக்குன்றாங்க.
அதாவது உண்மையை நிரூபிக்கணும்னா, இல்லை நான் வந்து வாரிசு அரசியலில் வரல, நான் ஒரு தொகுதிக்கு உழைச்சிருக்கேன், நான் இன்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்கேன்,
அவங்க கொள்கை வாரிசுன்னு சொல்றாங்க சார். திராவிட இயக்க கொள்கையை மேடையில பேசிட்டு இருக்காரு அவர். அவர் பெரியார பேசுறாரு, அண்ணாவை பேசுறாரு, டிக்ளேர் பண்றாரு.
என்ன பேசுறது,
திராவிட இயக்க கொள்கையில இருந்து நாங்க இப்ப நடந்த அறிவு திருவிழால கூட டிக்ளேர் பண்றாரு, நாங்க பாசிசத்தை எதிர்க்கிறோம், சனாதனத்தை எதிர்க்கிறோம்னு டிக்ளேர் பண்றாரு.
என்ன பண்ணிருக்காரு?
நாங்க பெரியாருடைய பேருன்றத இதோ பேசி பத்து நாள் கூட ஆகலை சார், டிக்ளேர் பண்றாரு சார். நீங்க அவரை வந்து கொள்கை வாரிசா பாருங்க, கலைஞருடைய வாரிசா பாக்காதீங்கன்றாரு. அவர் பேச்செல்லாம் அப்படிதான் இருக்குன்றாங்க. சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசுறாருன்றாங்க.
இல்லை, நீங்கள் வந்து ஒன்று பெரியாரை வந்து அவருடைய ஆளுமையை கேள்விக்குறியாக்குறீங்களா, அல்லது அண்ணாவினோட ஆளுமையை கேள்விக்குறியாக்குறீங்களா? உதயநிதி ஸ்டாலின் குறித்து கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக மாபெரும் தலைவர்களை பார்த்து அவ அதான் இல்லை, ஒப்பீட்டு அளவில் கூட இதை எனக்கு கேட்கும்போது ஒரு மாதிரி அவர்ஷனாக இருக்கு.
அவர் சொல்றாருன்றார், நான் பெரியாரின் வாரிசுன்னு சொல்றாரு. எப்படி சார், எதனால
ஏன்னா அந்த சிந்தனையை ஃபாலோ பண்றேங்கிறத தாண்டி என்ன சிந்தனைன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? நான் சொல்றது சம சமூக சமூக நீதி, சரி, சம் சமூக நீதிக்கும் ஒரே குடும்பத்தில் எத்தனை பேர் பதவியில் இருக்கிறதுக்கும் இங்கே சம்மந்தம் இருக்கா?
சமூக நீதி சிந்தனைன்றாங்க, பகுத்தறிவுன்றாங்க, பெண் விடுதலைன்றாங்க, மாநில சுயாட்சின்றாங்க சார். அதுதான் மக்களாட்சியில் அடிபட்டிருக்குது சார். மக்கள் வாக்களிக்கும் போது அந்த இடம் அடிச்சு அடிபட்டிருக்குது சார்.
நீங்களே சிரிக்கிறீங்க பாருங்க, இதுதான் யதார்த்தம்.
சார் ஐயோ
இல்ல, ஃபர்ஸ்ட் கேள்வியிலேயே சமூக நீதி என்கின்ற அந்த ஒற்றை வார்த்தையிலேயே இந்த திமுக இவர்களுடைய அரசியல் எல்லாமே அடிபட்டு பொய்யான அந்த சமூக நீதி வார்த்தையை வைத்துக்கொண்டு நாங்க பண்ற அயோக்கியத்தனத்தை எங்களுக்கு ஆதரவா பல பேர் பேசுறாங்கன்னு எள்ளி நகையாட்டு அவங்களே சிரிப்பாங்க சார்.
சார், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா தரப்பு மக்களுக்கும் எல்லாம் போகணும்ன்றாங்க.
இதை இல்ல, அதான் இது அவங்களே இல்ல, இதை அவங்களே மனசுக்குள்ள நினைச்சு சிரிப்பாங்க சார். என்ன சார் இது தமிழ்நாடு இப்படி ஆகி போச்சா? பெரியார் பேசி அண்ணா பேசி இது இவ்வளவு பெரிய அதாவது அதிகாரங்கள் எல்லாம் பகிரப்பட வேண்டும்.
பெண்களுக்கு சார் இலவச இலவச பேருந்து பயணம் தராங்க, உரிமை தொகை தராங்க.
அது இங்க
பாருங்க, பெண்களுக்கும் இப்ப அந்த இடத்துல உரிமை தொகையை கொடுக்குறாங்களே, அதை பெரியார் பேசியதா தானே பெண் விடுதலைக்கான ஒரு நகர்வு இல்லையா? அதெல்லாம் உரிமை தொகை கொடுப்பதும் பேருந்து பயணம் கொடுப்பதும்.
சார், பெண்களுக்கான முன்னேற்றம்ங்கிறது எப்போ கொண்டு வந்தது? அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு வேற எந்த இயக்கம், அதாவது திராவிட இயக்கங்கள்ல அதிகப்படியான முன்னேற்றத்தை கொடுத்தது அதிமுகங்கிறது.
ஆனா யாரும் இலவச பேருந்து கொடுக்கலையே, யாரும் உரிமை தொகை கொடுக்கலையே இல்லையா அவங்களுக்கு?
ஆமாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உரிமை தொகை எவ்வளோ கொடுத்துருப்பாங்க? ரெண்டாயிரத்தி ஒரு ரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம் ரூபா இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துருப்பாங்களா?
ம்
நாங்கள் வந்து ஒரு தாலிக்கு தங்கம் கொடுக்குறோன்னு நாங்கள் கொடுத்த போது முப்பத்தெட்டாயிரம் ரூபா.
சார், தாலி முடிஞ்ச உடனே ஆறு மாசம் கழிச்சு தங்கம் வரும் சார்.
ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
அது நீங்க களத்துல போய் கேட்டு பாருங்க.
இல்லை, ஆறு மா நான் என்ன சொல்கிறேன், ஆறு மாதம் கழிச்சே வச்சுக்கோங்க, அதெல்லாம் மெட்டீரியல் கிடையாது. இன்றைக்கு ஒரு லட்ச ரூபா சார் ஒரு பவுன். நீங்கள் இருபத்தி நாலாயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்க. நாங்கள் கொடுத்த ஒரு பவுன் தங்கம் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்தது இன்றைக்கு ஒரு லட்சம் ரூபா. நாங்கள் கொடுத்துருக்கிறதுல இன்றைக்கு அது அந்த வளர்ச்சி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்த ஆட்சியில் இல்லாமலேயே எங்களுடைய திட்டங்கள் மகளிருக்கு கொடுத்து கொண்டு இருக்கிற பலன், நீங்கள் உரிமைத்துறை உரிமைத்துறைன்னு சொல்கிறீங்க பாருங்க, அதை விட மூன்று மடங்கு அதிகம்.
ஆமா,
தீர்க்கம்னா ஏன் இதில் அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் சொல்லலை. ஒரு பெண் தன்னிடம் ஒரு பவுன் தங்கம் இருக்கிறது. இன்னும் ஏடிஎம்கள்லாம் இப்போ வந்தது சார், ஜிபேலாம் இப்போ வந்தது. அதிமுக இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிற போது தங்கத்தை கொடுத்தா மட்டும்தான் சார் உடனடியாக பொருள் கிடை பணம் கிடைக்கும். அப்படிப்பட்ட திட்டத்தை நீங்கள் நிறுத்தியிருக்கீங்கன்னா பெண்ணிய பொருளாதாரத்தில், பெண்களுடைய தன்னம்பிக்கையில், அவர்களுடைய முன்னேற்றத்தில் எவ்வளவு பெரிய பின்னடைவை செய்திருக்கிறீர்கள்னு சொன்னால், நான் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்து ஆயிரம் ரூபாய் பணமாக கொடுக்குற போது அடுத்த நிமிடம் டாஸ்மாக் கடைக்கு அது போயிருதுன்னு எவ்வளோ பேர் வருத்தப்படுறாங்க. இல்லை, இந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் இவ்வளவு காலம் தாழ்த்தி கொடுக்கிறீர்கள், அனைத்து விலைகளையும் உயர்த்தி விட்டு கொடுத்திருக்கிறீர்கள், அதனால் ஆயிரம் ரூபாய் நீங்கள் தருகிறேன் என்று சொன்னபோது இருந்த அந்த ஒரு எண்ணமே இப்போ இல்லை. ஆயிரம் ரூபாய் வச்சு அரை நாள் கூட ஓட்ட முடியாதுங்கிற அளவுக்கு விலையை உயர்த்திட்டு இதை கொடுக்கறது நியாயமானு தானே கேட்குறாங்க. அப்போ திட்டத்தை கொண்டு வரதில்லை, அது என்ன பலனை செய்திருக்கிறது? இப்போ ஒன்றும் இல்லை, எஸ்ஐஆர் எதிர்க்கிறீங்கல்ல, மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டத்தின் கீழ் அதிமுக கொடுத்த மாதிரி கொடுத்திருந்தால் இன்றைக்கு ஒவ்வொரு குழந்தையும் வீட்டில இருந்தே அதை அப்லோட் பண்ணியிருப்பாங்கல்ல. இல்லை அருகில் இருக்கிற வீடு ஒரு இருபது வீடுகளுக்கு ஒரு மடிக்கணினி கிடைச்சிருந்தா கூட எவ்வளவு பலன் சார். நிர்வாக ரீதியாக அது எவ்வளவு உச்சம். எத்தனை மாணவர்கள் தங்கள் வீட்டிலே இருந்து கொண்டு உலகத்தினுடைய அனைத்து வேலை வாய்ப்புகளையும் ஒரு மின்னஞ்சலில் தட்டியிருப்பாங்கல்ல கதவை. அது எங்கே சார்? இது இது இப்படி ஒரு அபரிவிதமான திட்டங்களையும் ஒரு எல்லையற்ற பலனையும் கொடுக்கக்கூடிய திட்டங்களை ஒப்பிட்டு நீங்க திமுக ஆட்சியில் சொல்லுங்க சார். ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தை எடுங்க சார். உலகத்துல வேற எந்த நாட்டிலேயாவது தன்னிடம் இருக்கிற ஐநூறு அல்லது அறுநூறு பக்க பாடப்புத்தகங்களை படித்துவிட்டு ஐந்து பைசா செலவழிக்காமல் என்னால் மருத்துவராக முடியும் என்கின்ற நிலை வேற எந்த மாநிலத்தில் எந்த நாட்டில் எங்கேயாவது இருந்தா சொல்லுங்க, நான் அரசியல் விட்டே போயிடுறேன். இவ்வளவு தீர்க்கத்தோடு திமுக ஒரு திட்டம் இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
திட்டம்னா அதற்குள் அரசு அரசியல்வாதி தலையீடு இருக்கக்கூடாது, பூரணத்துவம் இருக்கணும். அந்த பூரணத்துவம், அதுவும் மெடிக்கல் காலேஜ், ஒரு மெடிக்கல் கல்லூரி, ஒரு மாணவன் ஒரு குடும்பத்தில் மருத்துவராகிற போது எவ்வளவு, அதாவது சமூக நிலை, அந்தஸ்து, இப்படி பல விஷயங்கள்ல போறாங்க. அதே மாதிரி காசு செலவழிக்காமல் மருத்துவராகி வருகிற ஒருவன் தருகிற மருத்துவ சிகிச்சையும் பல கோடிகளை செலவழித்து டாக்டராகி வருபவர்களிடம் பெறக்கூடிய மருத்துவ சிகிச்சைக்குமான வித்தியாசத்தை ஒப்பிடுங்க. அப்போ ஒரு ஒரு திட்டம் எவ்வளவு வகையில் பறந்து விரிந்து பலனை தருகிறது. அந்த மாணவன் ஒரு சேவை என்கின்ற அடிப்படையில் மருத்துவம் வழங்க ஆரம்பித்தால் பயனடையக்கூடிய அந்த பயனாளிகளுடைய எல் எண்ணிக்கை, வால்யூம், அது சமூகத்துக்கு தரக்கூடிய ஆரோக்கியம், சுகாதாரம், இப்படி பல வகையில் நீங்க பாருங்களேன், சிந்திச்சுக்கிட்டே போகலாம் சார். அப்படி திட்டங்கள் இருக்கணும் சார். நீங்க பணம்ங்கிறது அது அன்றைக்கு அந்த ஆயிரம் ரூபாயை அவர்கள் பெரிதாக அதை கொண்டு என்னெல்லாம் செய்வார்கள் சார். அந்த ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மீது உங்களுக்கு ஒரு கனவு இருக்கலாம், இவருக்கு ஒரு கனவு இருக்கலாம், எனக்கு ஒரு கனவு இருக்கலாம். அது அவர்களுடைய முன்னேற்றத்திற்கானதா என்பதை அரசு தெளிந்து செய்யும். கையில காசு கொடுத்துட்டு நீ என்ன வேணா பண்ணீங்க, ஆனா என்ன சொல்றீங்க கொடுத்துட்டு? பவுடர் என்ன பவுடர் போட்டிருக்கீங்களா, ஃபேர் அண்ட் லவ்லியா, ஆயிரம் ரூபாயா? இந்த திட்டத்தை கொடுத்துட்டு இதை சொன்னதுக்கு அப்புறம் ஒரு அமைச்சர், நீங்க சொன்ன துரைமுருகன் அவருடைய பையன் இதை சொல்லிட்டார் சார், அதனுடைய எண்ணம் என்னன்னு சொல்லுங்க சார். அழகா ஆயிரம் ரூபாய்க்கு அண்ணா செல்ல மகள் என்ன திட்டம், மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், செல்போன் வாங்கிக்க, பேசிக்க, உனக்கு பிடிக்கிறவரோட என்ன வேணா பண்ணு.
ஆமா
இது அந்த திட்டத்தினுடைய பூரணத்துவமா? அப்போ திட்டம்ங்கிறது அந்த அதனுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதுவும் யாருக்கு கொடுக்குறோம் சார்? திட்டங்கள் வந்து லேப்டாப்லாம் பள்ளி குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க. அது எவ்வளோ பெரிய அறிவு வளர்ச்சியை அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகும் சார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக பின்தங்கி இருக்கும்னு சொல்றீங்கல்ல, அந்த ஆயிரத்தி ஐநூறை தாண்டுவதற்கு அறிவும் பெண் கல்வியும் அதுவும் இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய இடத்திற்கு செல்வதற்கான வழியும் இருக்கக்கூடிய திட்டத்தை கொடுத்தா தானே அதில் கிடைக்கும்.
ஆமா
நீங்க ஆயிரம் ரூபாயை எத்தனை மாசம் சேர்த்து வைத்தால் ஒரு மடிக்கணினி வாங்க முடியும்? அப்படி யோசிச்சு பார்த்தீர்கள் என்றால் இவர்கள் எந்த இடத்திலும், அதாவது அமர்த்தியா சென் சொல்வார், நோபல் பரிசு பெற்ற சொல் வந்து ஆ ஆ தமிழ்நாடு வந்து மக்களுக்கான அடிப்படை சேவைகளை செய்வதில் தெற்கு ஆசியாவுக்கே முன்னுதாரணமாக இருந்தது.
கேட்டா அமைதியா சொன்னாங்க. பொருளாதார வளர்ச்சியில இந்தியாவுடைய நிலைமை, தமிழ்நாடு என்னவா இருக்கிறது, முன்னோடியா இருக்கு. சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஒரே தட்டுல பயணிக்கிறாங்க அவங்க.
ஆமாம். அப்போ அது அதுவும் என் அந்த அப்போது புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலம் நடந்தது. அவங்க சொன்ன திட்டங்கள், அதாவது வளர்ச்சியை பெருக்குவதற்கு கொண்டு வருகிற முதலீடுகள், உலகத்தமிழ் மாநாடுகள், அதை ஒப்பிடுறாங்க. வறுமையை ஒழிப்பதற்கு அம்மா உணவகத்திலிருந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு விலை இல்லாமல் கொடுக்கிற அத்தனை திட்டங்கள்.
சரி,
அப்படி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணீங்கன்னா வறுமையும் ஒழியணும், வளர்ச்சியும் பெருகணும். ஆனால் நிறைய பேர் என்ன தவறு செய்கிறாங்க, நாங்கள் வளர்ச்சியை பெருக்கி விடுவோம்னா வளர்ச்சி பெருசாயிரும், வறுமை ஒழியவே ஒழியாது. வளர்ச்சி பெருகிய இடத்துலேருந்து என்னைக்கு ஏழை எளியவர்கள் பக்கம் அடைய முடியாது.
மக்களுக்கு வந்து அடையணும்.
அப்போது ஒரு சாதாரண கறவை மாடு கொடுக்குற போது அந்த கறவை மாடுகள் எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தில் எவ்வளவு பொருளாதார ரீதியான பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இப்போ இதையெல்லாம் வந்து இப்போ நாம் தமிழர் போன்ற கட்சிகள் ஏதோ தமிழகத்தில் இல்லாத மாதிரி புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி அரசு அதை எப்படி கொடுக்க முடியும், அதற்குள் ஆ இதெல்லாம் வந்து நடந்த விஷயங்கள்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பண்ணது இல்லையா அதெல்லாம்? இந்த பத்தாண்டு பதினாறு முன்னாடி நடந்திருக்குது எல்லாம்.
அப்போ அதெல்லாம் பாருங்க. இப்போ அதற்கு சார் அதே மாதிரி ஒரு அன்றைக்கு ஒரு புத்தகம் படிச்சிருந்தேன், அண்ணா குறித்த புத்தகம், அந்த நூற்றாண்டு விழாவுக்கு இந்து பத்திரிகை கொடுத்த அந்த புத்தகத்தில் பேரறிஞர் அண்ணா அமெரிக்காவில் போய் ஒரு ஒரு பண்ணை, மாட்டு பண்ணை பார்த்துட்டு வந்து இது போன்ற தொழில்நுட்பத்தை நான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும் நிறுவனா அங்குள்ள மக்களுக்கு மிகப்பெரிய பலனாக இருக்கும்.
ம் ம் தமிழ்நாட்டு நிறுவனம் அப்படின்னு.
ஆனால் அவர் வந்த கொஞ்ச காலத்துல உடல்நிலையில இறந்துடுறார்.
ஆமா,
ஆனால் எடப்பாடியார் தலைவாசல்ல அதே மாதிரி ஒரு மாடு ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் கறக்கக்கூடிய வகையில் ஆராய்ச்சியை தொடங்க வேண்டும். அதே போன்று அனைத்தும் ஆடு மட் மாடு மட்டும் சொல்ல, ஆடு வளர்ச்சி அனைத்திலையும் அதை கொண்டு வந்து உற்பத்தியை பெருக்கி கொடுத்தால் தமிழகத்தினுடைய விவசாயிகள் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைவார்கள்னு கொண்டு வந்து தலைவாசல் திட்டம்.
மற்ற விலங்குகளும்
அப்படி அந்த திட்டங்களின் எண்ணங்கள் வெளியே நீங்க நடந்து போனீங்கன்னா அது அவ்வளோ அபரிமிதமா இருக்கும்.
ஒட்டுமொத்தமாக சார் இளவரசர் அரசராக மாறுவாரா அடுத்த ஆண்டு?
இளவரசர் எப்போதும் இளவரசராகத்தான் இருக்க முடியும். இனி அரசாகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே இளவரசர் சொல்வார, தொடர்ந்து அதிமுகவில் வந்து எடப்பாடியார் பொதுச் செயலாளராக இருக்கணும், அப்பதான் அவங்க ஜெயிக்க முடியும் அப்படின்லாம் சொன்னார். இந்த வார்த்தையை சொன்னதற்கு அந்த இளவரசர் இனி தன் வாழ்நாளில் ஆட்சி கட்டில் பக்கமே வர முடியாத அளவுக்கான அரசியலை எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியாரிடமிருந்து அவர் பார்ப்பார், அனுபவிப்பார், இந்த பட்டத்தோடு நின்று விடுவாருங்கிறத என்னுடைய கருத்து.
நன்றி சார்.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
Meriba paneer soda. I trust Meriba.